பாலியல் தாக்குதலுக்கு உள்ளான மாணவிக்கு காவல்துறையால் இழைக்கப்பட்ட அநீதி, உடனே களம் இறங்கிய அண்ணாமலை. இந்த செய்தியுடன் இன்னொரு செய்தி நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. இந்த பாலியல் தாக்குதல்ல 2 பேர் ஈடுபட்டார்கள் என்று சொன்னாங்க. ஆனால் ஒரு ஆளை கைது பண்ணிட்டாங்க, இன்னொரு ஆள் எங்கே? நேற்று முழுவதுமே வந்து 2 பேர் தானே சொன்னாங்க. ஆனா ஒருத்தனை கைது பண்ணிக்கிட்டு இருக்கின்ற போது இன்னொருத்தன் பற்றியான விவரங்கள் எங்கே என்ற கேள்வி சமூக வலைதளத்துல நிறைய பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நபர் பற்றியான தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா காவல்துறையானது இரண்டாவது நபர் பற்றியான தகவலை தரவே இல்லை, அதை பற்றி சொல்லவே இல்லை. ஏன் மறைக்கிறதா, இல்ல இரண்டாவது நபர் இல்லையா? இந்த செய்தியை நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. முதல்ல பாலியல் தாக்குதலுக்கு உள்ளான மாணவிக்கு காவல்துறையால் இழைக்கப்பட்ட அநீதி என்ன, அண்ணாமலை உடனே களமிறங்கினார் அப்படின்னு சொன்னமே, என்ன விஷயம் அப்படின்றத கொஞ்சம் சுருக்கமா பார்த்துடலாங்க. இந்த பெண் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாயிட்டாங்க. அவங்க அப்பா அம்மாலாம் வந்தாங்க. எல்லாருமா போயிட்டு கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல புகார் அளிச்சாங்க. அந்த புகாரை அப்படியே எஃப்ஐஆர் போட்டாங்க. அந்த எஃப்ஐஆர் ஆனது இப்போ இணையதளத்துல கிடைக்கிறதுங்க. எஃப்ஐஆர் இணையதளத்தை வெளியாவது என்பது ஒரு சாதாரண நிகழ்வு தானுங்க. என்ன சம்பவம் நடந்தது என்பதை பற்றி பத்திரிகைகளும் பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எஃப்ஐஆர் இணையதளத்துல காவல்துறையானது பதிவேற்றம் செய்யும், அதுல தப்பில்லைங்க. ஆனால் இந்த மாதிரியான பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுடைய பெயரும் முகவரியும் ஒட்டுமொத்தமாக மறைச்சிடுவாங்க. ஆனால் இந்த பெண் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கிறாங்க. ஆனால் இந்த எஃப்ஐஆர் ஆனது அவங்க அடையாளத்துடன் ஒட்டுமொத்த முகவரியுடன் வந்து வெளியாகியிருக்கிறது. இதுதான் காவல்துறையால் இந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாக பார்க்கப்படுகிறது. அந்த பெண்ணுடைய பெயர் என்ன, வயது என்ன, என்ன ஊரு, அவங்க அப்பா அம்மா யாரு, என்ன படிக்கிறாங்க, எந்த கிளாஸு, எந்த ரூமு, அவங்க எந்த கிளாஸ் வழியா இறங்கி வந்தாங்க, எல்லா விவரமும் வந்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த பெண்ணுடன் ஒரு ஆண் நண்பர் போனாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த நண்பர் பற்றியும் வந்து ஒட்டுமொத்த விவரமும் அப்படியே பப்ளிக்கா வெளியாயிருக்குதுங்க. இப்போ இந்த பெண்ணுடைய முழு விவரம் வெளியாச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ சமூகத்துல இந்த பெண்ணை எப்படி பார்ப்பாங்க? அதெல்லாம் கூட விடுங்களேன். இனிமே இந்த மாதிரியான முழு விவரமும் இணையதளத்தை வெளியாகி போச்சு, காவல்துறையானது ரகசியம் காக்கல அப்படின்னு சொன்னா, இனிமே இந்த மாதிரியான கொடுமை பெண்ணுக்கு நடக்குதுன்னா எந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா தைரியமா புகார் அளிப்பாங்க? நாம புகார் அளிச்சா குற்றத்தை பற்றி வெளியே சொல்லலாம், குற்றம் செஞ்சவனை பற்றி வெளியே விடலாம். ஆனா சமூகத்துல நம்முடைய விவரத்தையும் சேர்த்தே வெளியே விட்டுறாங்களே, நம்ம குடும்ப மானம் போவோம், நம்முடைய மானம் போவோம். காலாகாலத்துக்கு நாம எப்படி வெளி உலகில இந்த பொண் கற்பழிக்கப்பட்டால் இந்த விவரம் தெரிஞ்ச பிறகு வாழறது அப்படின்னு சொல்லிவிட்டு எத்தனை பெண் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வெளியானாலும் பரவாயில்ல நான் புரட்சி பண்ணி என்று சொல்லிட்டு யார் காவல் நிலையத்துக்கு வந்து புகார் அளிப்பாங்க?
அப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் மாபெரும் ஒரு துரோகத்தை செஞ்சிருக்கா இல்லையா? இந்த பெண்ணுக்கு அநீதியை இழைத்திருக்கா இல்லையா? யாரு வெளியே விட்டாங்களோ அவங்கள தான் நான் சொல்றேன். ஒட்டுமொத்த காவல்துறையும் நான் சொல்லவே இல்லைங்க. காவல்துறைக்கு பொறுப்பு இருக்கணுமா இல்லையா? தமிழகத்துல இதற்கு முன்பாக இந்த மாதிரி என்னைக்காவது வெளியாயிருக்கா? வெளியாகலையே. ஆனா இப்ப மட்டும் ஏன் வெளியாயிருக்கிறது? அது மட்டும் கிடையாது, ஆண்டாண்டு காலத்துக்கு பத்திரிகையில இந்த செய்தியெல்லாம் வந்துட்ட பிறகு என்றைக்காவது ஒரு பத்திரிகை செய்தியானது அந்த ஊர்ல கிடைக்க, அந்த ஊர் மக்கள் போய் படிக்க, அப்புறம் இந்த பெண்ணை எப்படி பார்ப்பாங்க? கல்யாணம் காட்சி குழந்தை குட்டின்னு வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்களை மறந்து வாழ்கின்ற போது மீண்டும் யாராவது பத்திரிகை செய்தியை படிச்சுட்டு ஞாபகப்படுத்தினாங்களோ இல்லை இந்த பெண் தான் இப்படி வந்து கொடுமைக்கு ஆளாகப்பட்டவர் என்று சுட்டி காட்டுகின்ற போது அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஆண்டாண்டு காலமாக மனம் நொந்துக்கிட்டு தானே இருப்பாங்க. எவனோ ஒரு புறம்போக்கு வந்து உடல் ரீதியாக துன்புறுத்துறான் என்றால் இப்ப காவல்துறையானது பெயரெல்லாம் வெளிவிட்டு மன ரீதியாக துன்புறுத்திருக்கிறாங்களே இல்லையா? இப்ப காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆரை யாரும் இணையதளத்துல பதிவிடாதீர்கள் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, எஃப்ஐஆரை நம்ம டவுன்லோட் பண்ண முடியாது, முடக்கிட்டாங்க. ஆனால் எஃப்ஐஆரை ஏன் முடக்கணும்? முதல்ல வந்து அந்த பெண்ணுடைய விவரத்தை வெளிவிடாம பாதுகாத்திருக்கலாமா இல்லையா? காவல்துறையால் இந்த பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்குது என்ற விஷயத்தை முதல் முதலாக செய்தி சேனல்ல கேள்விப்பட்ட உடனே களத்துல இறங்கி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தது அண்ணாமலை மட்டும்தானுங்க. இன்னும் கூட இந்த எஃப்ஐஆர்ல முழு விவரம் வெளியாயிருக்கு இல்லையா? அதற்கு எதிராக எந்த ஒரு அரசியல்வாதியும் வந்து கருத்து தெரிவிக்கவே இல்லைங்க. எந்த அளவுக்கு அந்த காம கொடூரன் செய்த செயல் கொடூரமானதோ அது மாதிரி இந்த எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடிய முழு விவரம் வெளியானதும் கொடூரமானதுதான். ஆனா அண்ணாமலை அவர்கள் தான் வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாலியல் சுரண்டலுக்கு ஆளானவர்களுடைய விவரத்தை பாதுகாப்பது காவல்துறையினுடைய கடமை, அது சட்டமாகும், தனி மனிதனுடைய உரிமை. எல்லாவற்றையும் இந்த அரசாங்கமானது மீறி இருக்கிறது. காவல்துறையை வழிநடத்தக்கூடிய முதலமைச்சருக்கும் காவல்துறைக்கும் என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொள்ளுகின்றேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, தமிழகத்துல எந்த இடத்திலும் சரி பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, பாதுகாப்பற்ற தமிழகத்தை உருவாக்கி இருக்கின்றோம் என்ற முதலமைச்சர் மனதுக்குள்ள வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக காரன் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றான். சோ திமுக காரங்க யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அவங்க மேல நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா, நாங்க யாரு புகார் கொடுக்குறீங்களோ அவங்க பேர்லாம் நாங்க வெளியிட்டுருவோம், ஜாக்கிரதையா இருந்துக்க அப்படின்னு காவல்துறையானது திமுகவினருடைய கொடுஞ்செயலுக்கு எதிராக ஆதரவாக இருக்கிறதோ அப்படின்னு சந்தேகம் எழுகிறது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதனால திமுக காரன் எவன் தப்பு பண்ணாலும் சரி கம்முன்னு போங்க அப்படின்னு காவல்துறை சொல்லுதோ அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிராஸ் கேள்வி கேட்டிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியும் கண்டித்து தான் இருக்கிறார். ஏன்னா பல்கலைக்கழகங்கள் இப்போது பாலியல் கழகங்களாக மாறி இருக்கிறது.
ஒரு முன்னணி பல்கலைக்கழகத்துல சிசிடிவி கேமரா பழுதாகி போய்விட்டது என்று சொன்னால் எப்படி நம்புவது? சர்க்கரைய எறும்பு தின்னுடுச்சு, கோணி பைய கரையா அரிச்சிடுச்சு அப்படின்னு சொன்ன கதையாகத்தான் இருக்கிறது. சமூக வலைதளத்துல யாராவது ஒரு கருத்து போட்டா டக்குன்னு பூச்சி உள்ள போட்டுறீங்க. ஆனா இன்னைக்கு 15 குற்றங்களுக்கு மேலாக செய்திருக்கின்றான், சரித்திர பதிவேடு குற்றவாளியா இருக்கிறான். இவனை எப்படிடா பொது வழியில சுற்ற விட்டீங்க? ஒருவேளை திமுக காரன் என்பதனாலா? ஏன்னா திமுக அமைச்சருடன்லாம் வந்து பாத்தீங்கன்னா கைகோர்த்து கொண்டு பொதுவெளியில சுற்றி திரிந்திருக்கின்றான், போட்டோலாம் வந்திருக்கிறது. அப்போ திமுக காரன் என்ன தப்பு பண்ணாலும் சரி கண்டுகொள்ள மாட்டீங்களா? தமிழகத்தில் நடக்கக்கூடிய கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, போதைப்பொருள் விற்பனை, இப்படி எல்லா விதமான குற்றங்களுக்கும் திமுக காரனே காரணமாக இருக்கின்றானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்திலிருந்து ஸ்டாலின் அவர்களே நீங்க தப்பிக்கவே முடியாது. ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற கொடுமைக்கு திமுக காரன் காரணமா இருக்கின்றான், உறுதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா திமுகவினருக்கும் இந்த பாலியல் தாக்குதலுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு புட்டு புட்டு வச்சிருக்காரு. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் தன் அண்ணனுடைய ஆட்சிக்கு எதிராகவே வந்து கனிமொழி அவர்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். என்ன கருத்தை தெரிவிச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இவன் ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி, இவன் எப்படி வெளியே சுத்தினான்னு தெரியல, இப்போ பாலியல் அத்துமீறல் செய்திருக்கின்றான், இவனுக்கு கொடுக்கின்ற தண்டனையானது இனிமே யாரும் தப்பு செய்ய மாட்டாங்க, தப்பு செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் சரி பெண்களை பாதுகாப்பது நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும், போதிய பாதுகாப்பை உறுதி செய்வது நம்முடைய கடமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பெண்ணுக்கு நடந்திருக்கின்ற கொடுமையானது என் நெஞ்சே வெடித்து விடும் போல் இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்தை பதிவிட்டு இருக்கின்றார்கள். ஆனா என்ன, திமுகவில் இருக்கக்கூடிய முதலமைச்சரோ இல்லை உதயநிதி ஸ்டாலினோ இந்த சம்பவம் தொடர்பாக வாய் திறந்து பேசவே இல்லை. திமுக காரனுக்கு தொடர்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப அப்படிலாம் இல்லடா டேய், அவதூறு பரப்பாதீங்கடா அப்படின்னு கூட விளக்கம் அளிக்கலாம். ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை. ஆனா அமைச்சர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா யார் தெரிவிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய கோவி செழியன் அவர்கள் வந்து, அதுவும் பல்கலைக்கழகத்துல இந்த விஷயம் நடந்திருப்பதனால கோவி செழியன் அவர்கள் சொல்றாரு, திமுகவினருக்கும் இந்த சம்பவத்துக்கும் தொடர்பே இல்லை. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுகவை எல்லா விஷயத்திலும் தொடர்புபடுத்தி குற்றம் சொல்லணும் என்பதுதான் அவருடைய மரபு அப்படிதான் இப்போதும் சொல்லிட்டு இருக்காரு. திமுக காரங்களுக்கும் இதுக்கும் தொடர்பில்லை அப்படின்னு கோவி செழியன் அவர்களும் சொன்னாங்க. அதே மாதிரி நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களும் சொல்றாரு, திமுகவுக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லப்பா, நீங்க யாரும் ஞானசேகரன் சொல்றீங்க இல்லையா, அவன் கட்சியில அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது ஐயா அப்படின்னு வந்து சட்டத்துறை அமைச்சர் மறுக்கிறாரு. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவன் சைதாப்பேட்டை பகுதியினுடைய மாணவரணி துணை அமைப்பு செயலாளராக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை வெளியிட்டிருக்காரு. இப்படி ஆதாரத்துடன் அமைச்சருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட விவரத்தெல்லாம் வெளிவிட்ட பிறகு கூட அவன் திமுக காரன் இல்லை என்று மறுக்கின்றார்கள் என்றால் அப்போ இந்த விசாரணை ஒழுங்கா நடக்குமா? அதனால இது சிபிஐ விசாரணைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்வாதிகள் நாளைக்கு கேட்டாலும் கேட்பாங்க. ஏன்னா பெண்ணினுடைய முழு விவரத்தையும் ரகசியம் காக்க வேண்டிய காவல்துறையானது வெளிப்படையா வெளியே விட்டுருக்குன்னா அப்புறம் இந்த விசாரணையானது ஒழுங்கா நடக்குமா? அதனால சிபிஐக்கு போவதுதான் சரியானதாக இருக்கும் என்று நாளைக்கு அரசியல்வாதிகள் கண்டியா கேட்டாலும் கேட்பாங்க. ஏன்னா பல உண்மைகள் இதில் மறைக்கப்பட்டிருப்பதாக சொல்றாங்க. கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பார்க்கணுங்க. நேத்தெல்லாம் ரெண்டு பேர் ரெண்டு பேருனாங்க. அந்த பெண் தந்த வாக்குமூலத்திலும் ரெண்டு பேர் தான் சொல்றாங்க. ஆனால் காவல்துறையானது ரெண்டு பேர் இல்லை ஒருத்தர் தான் அப்படின்னு மறுக்கவும் இல்லை, இல்லை ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லவும் இல்லைங்க. ஆனா ரெண்டு பேர் எப்படி உறுதிப்படுத்துது ஊடகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த பெண்ணை இந்த ஞானசேகரன் வந்து மிரட்டி தனியான இடத்துக்கு, டார்க்கா இருக்கின்ற இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுறான். அங்க போயிட்டு ஒரு 3 கண்டிஷன் போடுறான். முதல் கண்டிஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பா நான் சொல்றதெல்லாம் செய்யலன்னு வச்சுங்களேன், ஒட்டு மொத்தமாக எடுத்து போயிட்டு யூனிவர்சிட்டியில் கொடுத்துருவேன், டீச் வாங்கி கொடுத்துருவேன், அதனால நான் சொல்றதெல்லாம் நீ செய்யணும், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இரண்டாவது, உங்க அப்பாவுடைய நம்பரை கொடு, நீ ஒழுங்கா நான் சொல்றதெல்லாம் செய்ய மாட்டேன்ற, உங்க அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா நம்பரெல்லாம் வாங்கி வச்சுட்டு இருக்கிறான். மூன்றாவது, தவ ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன்னு ஏன் சொல்ற, ஊருக்கெல்லாம் போகக்கூடாது, நீ ஊருக்கு போனா 20 நாள் பொறுத்து வருவேன்னு சொல்ற, ஆனா உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, நீ ஊருக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் போடுறான். நான்காவது என்ன சொல்றான்னா, தபாருமா நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கலன்னா கூட பரவாயில்ல விட்டுரு, ஆனா சார் ஒருத்தர் இருக்கார், அவர் ரூம்ல இருக்குமே உன்னை விட்டுறேன், அந்த சார் என்ன சொல்றாரோ அதெல்லாம் கேட்டு நடந்துக்க என்ன அப்படின்னா ஓகேவா, உனக்கு பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் 7:35 8:30 மணி வரைக்கும் அவங்க கிட்ட வாதாடுது. அப்ப கூட அவன் வந்து பாத்தீங்கன்னா எதுக்குமே ஒத்துக்கல. இப்படி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக வாதாடுகிறது அந்த பொண்ணு. அந்த தருணத்துல இந்த ஞானசேகரனுடைய செல்போன் நம்பருக்கு ஒரு போன் வருது. அப்போ அவன் என்ன பேசுறான்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா இப்பதாம்மா அந்த பொண்ணை வந்து மிரட்டிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா சம்மதிக்க வைக்கிறேன்பா, இருப்பா அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். ஸோ இது அத்தனையும் அந்த பெண் வந்து புகார் அளிக்கின்ற போது சொல்லியிருக்காங்க, எஃப்ஐஆர்லையும் காண கிடைக்கிறது. ஆனால் காவல்துறையானது யாருக்காக அனுப்புவதற்காக இந்த பொண்ணை மிரட்டினான்? ரெண்டாவது, அவன் வந்து பெண்ணை மிரட்டுகின்ற போது அவனுக்கு போன் வந்தது, எங்கிருந்து வந்தது? சார் ரூம்ல போய் இருக்கிறியா அப்படின்னு சொல்லும் போது அந்த சார் யாரு? அப்போ இந்த பெண்ணை வந்து அணுகுவதற்கு முன்பாகவே ஒட்டுமொத்தமாக பிளானுடன் தான் வந்திருக்கிறான். அப்படி பிளான் எங்க போட்டாங்க? இவன் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த ஒரு பெண்ணை மட்டும்தான் இது மாதிரி பண்ணியிருக்கானா, இல்ல பல பெண்களை பல சாருக்கு விருந்து வச்சிருக்கானா என்ற தகவல் இன்னும் காவல்துறையால் வெளியிடப்படவே இல்லை. அந்த ரெண்டாவது ஆள் யாரு? ரெண்டாவது ஆள் இல்லை என்று மறுத்துட்டு இருந்தா கூட யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லா ஊடகமும் ரெண்டாவது ஆளை பற்றி பேசுகின்ற போது காவல்துறை ரெண்டாவது ஆளை பற்றி சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த ஞானசேகரனுக்கு வலது கால் வலது கை என்று நினைக்கிறேன் காயமடைந்திருக்குது, மாவு கட்டு போட்டிருக்காங்க. சமூக வலைத்தளத்தில் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த மாவு கட்டு கால் உடைஞ்ச மாதிரி தெரியலையே, கை உடைஞ்ச மாதிரி தெரியலையே, ஏதோ ஷூட்டிங் எடுத்த மாதிரி தான் தெரிகிறது, ஏதோ வேறு விதமா இருக்குது மாவு கட்டு, நாங்கன்னா மாவு கட்டே பார்த்தது இல்லையா, இது மாவு கட்டே கிடையாது என்று வர சந்தேகத்தை எழுப்புகின்றார்கள். இந்த கருத்துக்கள்லாம் வச்சு பார்க்கின்ற போது இவன் திமுகவுடைய பெரும்புள்ளிக்கு ரொம்பவே நெருக்கமா இருந்திருக்கிறான். ஆனால் வெளியே இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம எந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கோம் பாரு என்று காட்டுவதற்காக எல்லாமே செட்டப் செய்யப்பட்டிருக்கிறது. இவனுக்கு உரிய தண்டனை வாங்கி தரமாட்டாங்க அப்படின்னு எல்லாரும் பொது வழியில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பொண்ணுடைய விவரத்தை எப்ப வெளிவிட்டாங்களோ அப்போதே விசாரணையாவது ஒழுங்கா நடக்காது அப்படின்னு தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, வானதி சீனிவாசன் இருந்து அதுக்கப்புறம் நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் ஜெயக்குமார், இவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக போராட்டம் நடத்தினாங்க. போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்று மறுத்து விட்டார்கள். தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடத்தினாங்க. எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் வள்ளுவர் கோட்டத்தில் போய் போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுமதி அளிக்கும் சென்னை காவல்துறை. ஆனால் அந்த வள்ளுவர் கோட்டத்திலேயே வந்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கிடையாது, அதிரடியாக கைது செய்து உள்ளே அடைக்கின்றார்கள். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏன்டா இவங்களை எங்களை கைது பண்றதுக்கு எவ்வளோ போலீஸ்காரங்க வந்திருக்கீங்க, ஆனால் இதுல ஒரு 4 போலீஸ்காரங்க அண்ணா யூனிவர்சிட்டியில காவல் காத்திருந்தீங்கன்னா இந்த மாதிரியான கொடும் சம்பவம் நடந்திருக்காது இல்லையா? ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து எங்களை கைது செய்வதற்கு முன்னுரிமை காட்டுறீங்க, ஆனா ஒரு பெண்ணை காப்பாத்துறதுக்கு காட்ட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னை கைது பண்ணா கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில வலுக்கட்டாயமாக அவங்களை கைது பண்ணி உள்ளே ஏத்திட்டாங்க. அவங்க கல்யாண மண்டபத்தில் அடைக்கப்பட்டாலும் கல்யாண மண்டபத்தில் பதாகை வைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஜெயக்குமார் அவர்களும் அப்படிதான் சொல்றாரு, ஏன் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ற இடத்துல ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா கடந்த காலங்கள் என்னத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விசிகாவும் அதனை தாண்டி திமுகவே கடந்த கால ஆட்சியில் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணிருக்குது, உங்களுக்கெல்லாம் அனுமதி இருக்கின்ற போது நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கெல்லாம் அனுமதி இல்லையோ அப்படின்னு சொல்லிவிட்டு ஜெயக்குமார் அவர்கள் வந்து அந்த பெண்ணுக்கு எவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்கிறது, திமுக காரன் எப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறான் அப்படின்றதெல்லாம் புட்டு புட்டு வச்சிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி அதிமுக இந்த விஷயத்தை நாங்கள் லேசில் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு இடத்துல போராட்டம் பண்ணாதானே கைது பண்றீங்க, நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்ட தலைநகரங்களையும் நாங்கள் போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அந்த போராட்டம் ஒரு வாரம் கழிச்சு கிடையாது, நாளைக்கே அப்படின்னு சொல்லிட்டு களம் இறங்கி இருக்கின்றார்கள். ஸோ எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, இந்த விஷயம் லேசில் அப்படியே விட்டுருவாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க, தப்பிச்சிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க, அவ்வளோ தூரம் ஈஸியாக தப்பிக்க முடியாதுன்னு சொன்னாரு. அதனால தொடர் போராட்டத்தின் மூலமாக நியாயம் கிடைக்கின்ற வரைக்கும் நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியும் களம் இறங்கி இருக்கின்றார். ஸோ யார் போராடினாலும் போராட விட்டாலும் சரி, ஊடகமானது இந்த விஷயத்தை எடுத்து விவாதம் நடத்தணும். அப்படி விவாதம் நடத்தாம ரெட்டலை கிடைக்குமா கிடைக்காதா, அதிமுக ஒன்னாகுமா? பாஜக கூட்டணி வைப்பாங்களா? இந்த விஷயத்தை வைத்து விவாதம் நடத்தி கொண்டிருந்தால் இந்த விஷயமானது எப்படி எல்லா மக்களுக்கும் போய் சேரும்? திமுக ஆட்சியில 4 ஆண்டு காலத்துல எத்தனையோ காவல்துறை கஸ்டடி மரணங்களும், எத்தனையோ பாலியல் அத்துமீறல்களும், எத்தனையோ கொலைகளும் கொள்ளைகளும் நடந்திருக்குது. அப்போதெல்லாம் தீவிரம் காட்டாத ஊடகம் இப்போதாவது தீவிரம் காட்ட வேண்டும். ஏன்னா ஒரு பெண் அநியாயமாக சிதைக்கப்பட்டிருக்கின்றார். மனசாட்சி உள்ள ஊடகங்கள் இதை பற்றி பேசும் என்று நான் நினைக்கிறேங்க. அதோட அந்த பெண்ணினுடைய எஃப்ஐஆரை யாராவது இணையதளத்தில் பதிந்திருந்தீங்கன்னா காவல்துறையானது கடுமையான நடவடிக்கை எடுக்குங்க. ஆனால் தயவு செய்து அந்த எஃப்ஐஆரை யாரும் இணையதளத்தில் போட்டுறாதீங்க அப்படின்னு வேண்டுகோளுடன் வந்து இன்னைக்கு இந்த பெண்ணுக்கு நடந்த அநீதி காவல்துறையினால் இனி எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது என்ற கோரிக்கை வச்சு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. குறிப்பா அந்த ரெண்டாவது நபர் யாரு, அதுக்கான விவரத்தையும் காவல்துறை சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி.